வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி பவுஞ்சூரிலிருந்து ஐந்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. பவுஞ்சூரிலிருந்து மதுராந்தகம் செல்லுகின்ற சாலையில் உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற தார் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான புஞ்சை நிலம்தான் இந்த ப்ராப்பர்ட்டி. பாருங்கள், இந்த இடம்தான் ஒரு ஸ்கொயராக, ஒரு லென்த்தாக, ஒரு கேக் சைஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எவ்வளோ அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், இந்த இடம்தான். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகத்திற்கு பத்தே கிலோமீட்டர் தான். சென்னைக்கு தொண்ணூத்தைந்திலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வரைக்கும் தான் இந்த இடத்துக்கும் சென்னைக்கும் இருக்கும். செங்கல்பட்டுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு முப்பதிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், இந்த இடம்தான். இது முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். இதில் நம்ம ஃபார்ம்லேண்ட் அமைக்கலாம், பண்ணை நிலம் அமைக்கலாம், வீடு கட்டியும் குடியேறலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு சென்டு. ஒரு சென்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. குறைத்து பேசலாம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா என்கிட்ட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் எது இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நாங்கள் இந்த இடத்த குறைத்து பேசி வாங்கி தரோம். மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நிலம் தேவை உள்ள நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்க. வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.